இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு வச்சிருக்கா?
இன்னைக்கு மீன் குழம்பு கஞ்சி.
கறி சாப்பாடு,
மீன் குழம்பு கஞ்சி. ஏன்னா சாப்பிடும் மாதிரி கை கால் கழுவிட்டு சாப்பிடலாமாண்ணே?
நான் உள்ளங்கையை மட்டும் கழுவேன் சாப்பிடும்போது.
ஆ
ஏன்னா வேற கை கால் சவுதி இதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
ஆ
இது நம்ம விவசாயிகளாம் நல்லா சுத்தமாக பார்த்து நல்ல இடங்களை கை கால் கழுவி நீட்டாக இருந்து சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிடவே முடியாது. ஏன்னா காடுகளில் வந்து ஃபுல்லாக சேறு சகுதி மண் பொலி கிளியில வர தண்ணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான தண்ணியே வராது.
முடியாது. ஆ ஆ ஆ
இந்த தண்ணியை தான் குடிப்போம். இந்த தண்ணியை தான் குடிச்சிட்டு மூஞ்செல்லாம் கழுவி கையில இப்படிலாம் போவோம்.
ஆ
ஏன்னா எங்களுக்கு இது வந்து ஒன்றும் செய்யாதுங்க, நம்பிக்கை தான்.
நம்பிக்கை.
ஏன்னா இயற்கை சார்ந்த பகுதியோட சேர்ந்து ஒட்டி இதோட இணைஞ்சு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கறனால இந்த அத்தனையுமே எங்களோட ஒத்து போயிடும்.
ஆ ஒத்து போயிரும்.
எங்களுக்கு வித்தியாசப்படாது, நோய் நொடி எதுவுமே வராது, காய்ச்சல் எந்த பிரச்சனையும் வராது, சைட் எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நாங்கள் இதெல்லாம் சாப்பிடுறது இதை குடிக்கிறோம்.
ஆ
சாப்பிடும்போது கை கால் கழுவு கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ
எங்களுக்கு அந்த நாங்கள் செய்யற வேலையை வந்து ஹார்ட் ஒர்க்குனால வேர்வையினால வெளியே போயிடும், எல்லாமே ஜீரணமாகி வெளியே போயிடும்.
ஆ ஆ
உடம்புக்குள்ள எந்த ஒரு சைட் எஃபெக்ட் எதுவுமே இருக்க, பெயின் எதுவுமே கிடையாது.
ஓ ஆ
ஸ்டமக்கெல்லாம் சுத்தமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் அதுக்கு பிரண்டை அதுன்னு நாட்டு மருந்து, காய்கறிகள், அப்புறம் செடி கொடிகள் இது எல்லாத்தையும் சாப்பிட்றதுனால எங்களுக்கு எந்த ஒரு நோயுமே கிட்ட வர்றது கிடையாது.
ஆ
கண்டது களியை சாப்பிட்டாலும் எங்கள் உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் வர்றது கிடையாது.
வரது கிடையாது.
அதனால நாங்கள் இப்படி சாப்பிட்றோம். ஆனால் எங்களை மாதிரி நீங்கள் சாப்பிடாதீங்க.
ஆ
நீங்கள் வந்து ஏசியில இருந்து சாப்பிடுவீங்க. அதனால உங்களுக்கு வந்து சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும். அதனால எங்களை ஃபாலோ பண்ணுற நீங்கள் வந்து எல்லாத்தையும் கண்டு போறாங்க.
ஆ
நான் கிராமங்களில் நாங்கள் இப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆ சரிண்ணே.
அவ்வளோதான்.
வேலை முடிஞ்சாச்சு, குளிக்க போறோம். ஏன்னா எந்த இடத்த குளிப்போமாண்ணே?
இதில் குளிக்கலாம், ஆனால் உள்ள விழுந்தாச்சும் மேலே ஏற முடியாது. சுற்றி பாறை ஃபுல்லா பாசி பிடிச்சி போயிருக்கு.
வேற எல்லா இடத்தையும் பல்ட்டி அடிச்சுப்பா, இந்த இடத்துல அடிக்க வேண்டியதுதானே?
ஆனால் உள்ள விழுந்து பல்ட்டி அடிச்சிடலாம் அந்த இதுல.
ஆ
ஆனால் இதுல இதுக்கு முன்னாடி நான் அந்த கிணத்தை குளிச்சே கிடையாது. ஆழம் தெரியாம காலை விடாதுன்னு சொல்லுவாங்கல்ல பெரிய ஆளு.
ஆ ஆ சரிண்ணா. இந்த வெள்ளரிக்கா எங்கே கொண்டு போறா? கையில வச்சிருக்க வெள்ளரிக்கா?
இது வெள்ளரிக்காய் வந்து பழம் பழுத்து கிடக்கு.
ஆ
இப்போ நான் வயலில் கிடந்தது. இப்போ என்ன கொண்டு எது கொண்டு போறோம்னா வீட்டுக்கு கொண்டு போய் தோலை சீவி உள்ள இருக்கிற செதையை எடுத்து மாவு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதில் சீனியை போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தாச்சுன்னா அப்பாடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏதோ நம்ம வெயிலுக்கு கொஞ்சம் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கா, வெள்ளரி பழம் கொடுத்தாச்சு ஜில்லுன்னு இருக்கும்.
சரிண்ணே. ஆ ஆ சீனி போட்டு சாப்பிடலாம், நல்லா டேஸ்டா இருக்குமாண்ணே?
அதனால தான் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, இது நல்லா இருக்கும்.
ஆ
வெள்ளரி பழம்லாம் நிறைய இடங்கள்ல கடைகள்ல ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது எவனோ மஞ்சா இருக்கு, இது எவனோ பச்சையா இருக்கு.
இது வந்து நல்ல பழுத்த பழம்.
ஆ
இது வந்து இன்னும் பழுக்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு. இதை வந்து கூட்டு வைக்கலாம்.
ஆ சரிண்ணே. ஆ கூட்டு வைக்கலாம்.
கூட்டு வச்சு சாப்பிடலாம், சாம்பார் வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஆ
இது இப்போ பழம் என்னெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிட ஆகும்.
ஆ
நானே இது ரெண்டு பழம் ஒரு பழத்தை திருப்பிடுவேன்.
சரிண்ணே சரி.
ஒரு எனக்கு ஒரு பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்கு.
ஆ சரி.
சரி, நம்ம ஓகே, நம்ம கிளம்புவோம். வேலை டைம் ஆயிட்டு தண்ணியில குளிக்க முடியாது.
ஆ
இன்னொரு பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, அங்கே போய் குளிப்போம். அங்கே ஒரு கிணறு நிறைய அஞ்சு கிடக்கும், அங்கே போய் பல்ட்டி வச்சு குளிக்கலாம்.
ஆ சரி சரி. ஆ சரி வா. சரி வா. கிணற பாருங்க, இன்னைக்கு மணி 12 ஆகி போச்சு. வேலை முடிஞ்சு போச்சு. இங்க ஆனந்த குளியல் நடக்கு. எல்லாம் குளிச்சிட்டு இருக்கோம், மோட்டர்ல குளிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. இன்னும் சச்சி நேரத்துல வீட்டுக்கு கிளம்பிடுவோம். வேலையெல்லாம் முடிஞ்சு. ஏதாவது சொல்ல குளி ஏதாவது போச்சு, மோட்டர்ல தண்ணி போச்சு. என்னாச்சு? கரண்ட் போயிட்டா? கரண்ட் போயிட்டா?
அன்பனா மோட்டர் போடுங்கண்ணே.
கரண்ட் போயிட்டு போச்சு.
என்ன கரண்ட் போயிட்டானே?
கரண்ட் போயிட்டு போச்சே.
ஐயோ கரண்ட் இல்லைண்ணே. ஐயோ என்ன நல்ல
போட்டோன்னு அப்ப கிணத்துல வந்து குளிப்போமா? கிணத்துல கிணறு இருந்தா இருக்கு.
கிணத்துல விழுந்த வேண்டியதான்.
உளுந்து வேண்டியதான், உளுந்து உளுந்து வாங்கிறதே ஆழமா இருக்கு. படிக்கட்டு கிடையாது.
யாரும் வழி வைக்கல. விழுந்துட்டு
வேணா படிக்கட்டு இல்லனே.
இருக்கு. நான் கிணத்துல கரண்ட் போயிட்டு வழியில கிணத்துல விழுந்துக்க வேண்டியதான்.
கரண்ட் போயிட்டு உழுந்துட்டான்.
ஏற ஒண்ணும் கிடையாது.
ஆமா, ஏழு ஏழு உழுந்துட்டான்.
கையில ஏறத
கயிறு கிடையாது, ஒண்ணும் கிடையாதா?
கயிறு என்ன கிடக்குப்பா?
எம்மாடே. உழுங்க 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 ஐயோ, உழுங்க. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு. ஏ மேல வந்துரு, ஏ மேல வந்துரு, மேல வந்துரு. ஆ விடும். ஆ சரி, ஏனே முடிஞ்ச நிமிஷம் முடிஞ்சு போச்சு. உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷலு?
ஊறுகாய் மாப்பிள, நார்த்தங்க ஊறுகாய், வெள்ளை கஞ்சி.
ஊறுகாய். என்ன ஊறுகாய்? நார்த்தங்காய் ஊறுகாய், வெள்ளை கஞ்சி. உங்க வீட்டுல என்னண்ணே?
தேங்காய் துவையில அம்மியில அரைச்சது.
அம்மியில அரைச்சி தேங்காய் துவையல். அப்புறம் சாப்பா. இது என்ன சோறா கஞ்சா?
வெள்ளை சோறு. வெள்ளை சோறு.
சோறு. உங்க வீட்டுல என்னதுல?
இல்ல கஞ்சி, நாட்டுக்கோழி முட்டை.
கஞ்சி, நாட்டுக்கோழி முட்டை. காட்டு.
ஆமா, ஒரு இதுலயும் இருக்கு கொஞ்சம்.
இதுல இருக்கு. அப்புறம் நீ சாப்பிடல?
வா தந்துறா.
கொண்டு வரல. நீங்க எறும்பா இருக்கப்பா. ஏ சாப்பாட்டுல பூரா எறும்பு. திறங்க பாப்போம். குழம்பு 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 திறங்க. என்ன குழம்பு பாப்போம்.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய், வெண்டைக்காய் குழம்பு. திறங்க திறங்க. திறக்க முடியலையோ? கையில பூரா எறும்பா இருக்க. கையில கடிச்சு விட்டா. இது வந்து வெண்டைக்காய் குழம்பு கஞ்சி.
ஆமா ஆமா.
அப்புறம் நீ ஏனு நீ என்னது?
நமக்கு கஞ்சி, முட்டைகோசு கூட்டு.
முட்டைகோசு கூட்டு. தொற தொற, விடாத விடாத, திறந்துரு, விடாத.
முட்டைகோசு கூட்டு.
முட்டைகோசு கூட்டு, அப்புறம் கஞ்சி.
ஆமா, கஞ்சி.
அங்க இலை இப்பதான் வந்துட்டு இருக்கு. இன்னும் சாப்பிட உட்கார வரோம்.
என்ன மீன் அப்படியே வந்திருக்கு பச்சையா?
இங்க பருமாச்சம் நடக்குது.
இதுல மீன் போன மாதிரியே பச்சையா வந்திருக்கு.
வைக்க இடம் இல்லைடா சாப்பிடறதுக்கு.
சுந்தரி சுந்தரி வச்ச மீன்.